Welcome back to my channel. ஒரு ஊரில் ஒருவன் ஷூ தைக்கும் தொழில் செய்து வந்தான். அவன் ஷூ தைப்பதில் கைத்தேர்ந்தவனாக இருந்தாலும் ஒரு நாள் ஒரு ஷூ விற்பதே அவனுக்கு பெரிய குதிரை கொம்பாக இருந்தது. அவன் கடுமையான உழைப்பாளியாக இருந்தபோதிலும் வாழ்க்கை நடத்துவது அவனுக்கு மிகவும் கடினமாகவே இருந்தது. தனது வாழ்வில் தினமும் அவன் பல போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் தெய்வத்தின் மீதிருந்த நம்பிக்கை மட்டும் அவனுக்கு சிறிதும் குறையவில்லை. அவன் வசிக்கும் ஊரிலேயே யாசகம் பெற்று வாழ்க்கையை நடத்தும் கண் பார்வையற்ற முதியவர் ஒருவர் தன் மகளுடன் வாழ்ந்து வந்தார். அந்த முதியவர் அறியப்படாத ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்ததால் அவரையும் அவரது மகளையும் ஊரை விட்டு தள்ளி வைத்திருந்தனர் ஊர் மக்கள். இதனால் ஒருவேளை உணவுக்கு கூட தவித்துக் கொண்டிருந்த அவர்களைக் கண்டு மிகவும் வருத்தப்பட்டான் இந்த ஷூ தைக்கும் தொழில் செய்பவன். அதனால் தனக்கு கிடைக்கும் உணவில் ஒரு பகுதியை அவர்களுக்கு கொடுத்து வந்தான். அன்று அவன் கடையில் வியாபாரம் முடிந்தவுடன் கிடைத்த பணத்தில் உணவை வாங்கிக் கொண்டு அந்த முதியவரிடம் சென்று அதை அவர்களிடம் கொடுத்துவிட்டு வரும் வழியில் ஜோராக மழை பெய்தது. அதில் நனைந்து கொண்டே தனது வீட்டிற்கு திரும்பியவனுக்கு சிறிது நேரத்தில் குளிர் ஜுரம் வந்துவிட்டது. தன்னை கவனிப்பதற்கு ஒரு ஆள் கூட தன்னுடன் இல்லையே என்று அவன் மிகவும் கலங்கினான். ஒரு வாரம் படுக்கையை விட்டு எழுந்திருக்க கூட முடியாத அளவுக்கு உடல் சோர்வுடன் இருந்தது அவனுக்கு. 10 நாட்களுக்கு பிறகு முழுமையாக குணமடைந்தான். அப்பொழுதுதான் அவனுக்கு அந்த முதியவரின் நினைவு வந்தது. இந்த 10 நாட்கள் அவர்கள் என்ன சாப்பிட்டார்களோ என்று எண்ணிக்கொண்டே உணவை எடுத்துக்கொண்டு அவரை காண ஓடினான். அவர் அங்கு இல்லை. அவரது மகளையும் காணவில்லை. அவர்கள் எங்கே சென்றிருப்பார்கள் என்று யோசித்தபடி நடந்து வந்து கொண்டிருந்தவனிடம் தன் கைகளை நீட்டி ஒரு பெண் பிச்சை கேட்டாள். அது அந்த முதியவரின் மகள்தான். அவன் என்னவாயிற்று என்று அவளிடம் கேட்டதுதான் தாமதம். பொலபொலவென்று அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வடிய ஆரம்பித்து விட்டது. அப்பா போன வாரம் உடல் நலக்குறைவால் இறந்து விட்டார். என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லார்கிட்டையும் போய் எனக்கு ஒரு வேலை தரும்படி கேட்டேன்.
ஆனால் அவர்கள் வேலை கொடுக்காமல் என்னை விரட்டி அடித்தார்கள். இன்று நானும் அடுத்தவரிடம் கையேந்தும் பிச்சைக்காரியாக நிற்கிறேன் என்றாள். அவன் கையில் இருந்த உணவை அவளிடம் கொடுத்துவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பிவிட்டான். இரவு படுக்கச் சென்றவனுக்கு தூக்கம் வரவில்லை. மறுநாள் காலை எழுந்தவுடன் அந்த பிச்சைக்காரியை பார்க்கச் சென்றான். நேராக அவள் அருகில் சென்றவன், உன் பெயர் என்ன என்று கேட்டான். என் பெயர் மாயா என்று கூறினாள் அந்த பிச்சைக்காரி. மாயா, என் பெயர் தயா. நான் ஷூ தைக்கும் தொழில் செய்து வருகிறேன். என்னிடம் பெரிய அளவு பணம் இல்லை என்றாலும் உனக்கு ஒரு வேளையாவது உணவு வழங்க என்னால் முடியும். என்னை திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதமா என்று கேட்டான். நான் ஒரு பிச்சைக்காரி என்று தெரிந்தும் என்னை திருமணம் செய்ய நீங்கள் முன்வந்திருக்கிறீர்கள். நான் உண்மையிலேயே பாக்கியசாலி என்று கூறினாள் பிச்சைக்காரியான மாயா. அவளை திருமணம் செய்து தனது வீட்டிற்கு அழைத்து வந்தான் தயா. ஒரு நாள் தயா தைத்து வைத்திருந்த ஷூவை பார்வையிட்டாள் மாயா. அந்த ஷூக்களில் மற்றவர்களை கவரும் தன்மை குறைவாக இருப்பதை அறிந்தாள். இதை தயாவிடம் கூற அவளுக்கு தயக்கமாக இருந்ததால் அவனிடம் ஒன்றும் கூறாமலே விட்டுவிட்டாள். நாட்கள் இப்படியே சென்று கொண்டிருந்தது. தயாவுக்கும் மாயாவுக்கும் இடையே அன்பு பெருகியது. அவளை மிகவும் நேசிக்கத் தொடங்கினான் தயா. அவளை சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தயாவுக்கு அதிகமானது. ஆனால் அவனுடைய ஷூ வியாபாரம் மிகவும் மோசமாக இருந்தது. இரவு உறங்கச் சென்றவன் கடவுளிடம் வேண்டிக் கொண்டான். தெய்வமே, நாளையாவது என் வியாபாரம் நன்கு நடக்க வேண்டும். என் அன்பு மனைவிக்கு ஒரு முறையாவது அறுசுவை உணவை நான் வாங்கித்தர எனக்கு அருள் புரியுங்கள் என்று கண்ணீர் வடிய வேண்டினான். அவன் கேட்டதைப் போலவே அடுத்த நாள் ஒருவர் அவனிடம் ஷூ வாங்க வந்தார். ஆனால் நீங்கள் செய்து வைத்திருக்கும் பழைய ஷூ எனக்கு வேண்டாம். என் கால் அளவை எடுத்துக்கொண்டு எனக்கு புதிய ஷூ தான் செய்து தர வேண்டும் என்று கேட்டார் அந்த நபர். இதனை ஒப்புக்கொண்ட தயா நாளை வருமாறு கூறினான். ஷூ செய்ய ஆரம்பித்த தயாவால் தன்னிடமிருந்த லெதரை வைத்து ஒரு காலுக்கு மட்டும்தான் ஷூ செய்ய முடிந்தது. அந்த ஷூவும் பெரிய அளவு கவரும்படி இல்லை.
இதை கவனித்த மாயா தயாவிடமிருந்து அந்த ஷூவை வாங்கினாள். தனக்கு தெரிந்த சில வேலைப்பாடுகளை அதில் செய்தாள். அடுத்த நாள் ஷூவை ஆர்டர் செய்தவர் வந்தார். அந்த ஷூவை பார்த்தவருக்கு அது மிகவும் பிடித்துவிட்டது. 2 நாட்களில் இன்னொரு ஷூவையும் செய்து கொடுத்து விட்டால் நான் பேசியதை விட அதிக பணம் தருகிறேன் என்று கூறி சென்றார். ஆனால் இன்னொரு ஷூ செய்வதற்கு தயாவிடம் லெதரும் இல்லை, அதை வாங்க கையில் பணமும் இல்லை. எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, எனக்கு உதவி செய் தெய்வமே என்று இறைவனை தனது ஆழ் மனதிலிருந்து நினைத்து உருகி வேண்டிக் கொண்டு படுத்தான். என்ன ஆச்சரியம்! மறுநாள் அந்த பெஞ்சில் இருந்த இவன் செய்த ஷூவின் அருகில் இவன் செய்தது போலவே அச்சு அசல் இன்னொரு ஷூ இருந்தது. இதை ஆர்டர் செய்த அந்த நபரும் சொன்னது போலவே வந்துவிட்டார். அவர் பேசியதை விட அதிக பணம் கொடுத்து அந்த ஷூவை வாங்கிச் சென்றது மட்டுமல்லாமல் இதை தனது சில நண்பர்களிடம் பகிரவும் செய்தார். அந்த நபர் கொடுத்த தொகையில் கடைக்கு சென்று லெதர் வாங்கி வந்தான் தயா. இவன் செய்த ஷூவை பற்றி ஒரு செல்வந்தருக்கு தெரிய வர அவரே இவன் வீட்டிற்கு வந்துவிட்டார். தனக்கு 2 ஜோடி ஷூக்கள் வேண்டும் என்று ஆர்டர் செய்து தன் கால் அளவையும் தனது மனைவியின் கால் அளவையும் அவனிடம் கொடுத்துவிட்டு சென்றார் அந்த நபர். அவர் இவ்வளவு ஆசையாக கேட்டதால் தயா ஒப்புக்கொண்டான். ஆனால் அவனிடம் ஒரு ஜோடி ஷூ செய்யதான் லெதர் இருந்தது. கடவுள் மீது பாரத்தை போட்டு அந்த செல்வந்தர் கால் அளவிற்கு ஒரு ஷூவையும் அவர் மனைவியின் கால் அளவிற்கு ஒரு ஷூவையும் செய்தான். அதன் பிறகு மாயா அதில் தனது வேலைப்பாடுகளை செய்து முடித்தாள். பின் மறுபடியும் ஆழ் மனதில் கடவுளை வேண்டிக் கொண்டு படுக்கச் சென்றான். நடு இரவில் ஏதோ சத்தம் கேட்டு எழுந்தவன் ஷூ செய்யும் அறைக்குச் சென்றான். அந்த பெஞ்சில் அவன் செய்த ஷூக்களுக்கு ஜோடி ஷூக்கள் பாதி தயாரான நிலையில் இருந்தது. யார் இதை செய்திருப்பார்கள் என்று தேடினான். அவன் கண்களுக்கு யாரும் தென்படவில்லை. யாராக இருக்கும் என்று யோசித்தபடியே படுத்துவிட்டான். மறுநாள் காலை எழுந்தவுடன் அதே ஆச்சரியம். 2 ஜோடி ஷூக்களும் இவன் செய்ததைப் போலவே அழகாக தயாராகி இருந்தது.
அந்த செல்வந்தரும் தான் பேசிய பணத்தை விட அதிக பணத்தை கொடுத்து அந்த ஷூக்களை மகிழ்ச்சியோடு அவனிடமிருந்து வாங்கிச் சென்றார். அவர் கொடுத்த பணத்தில் இந்த முறை மாயாவிற்கு உடைகளும் அறுசுவையான உணவு வகைகளும் முதலில் வாங்கினான். மீதமிருந்த பணத்தில் ஷூ செய்ய தேவையான லெதரை வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு வந்தான் தயா. தயாவும் மாயாவும் அவர்கள் வாழ்நாளில் சாப்பிடும் முதல் அறுசுவையான உணவு இது. தெய்வத்திற்கு நன்றி கூறிய இருவரது கண்களில் இருந்தும் ஆனந்த கண்ணீர் வந்தது. ஒருவரையொருவர் அணைத்தபடி அன்பை பகிர்ந்து கொண்டனர். இருவருக்கும் தங்களுக்கு ஷூ செய்ய உதவியது யார் என்பதை அறியும் ஆவல் அதிகமாக இருந்தது. இந்த சமயத்தில் அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு ஷூக்கள் செய்ய ஆர்டர் வந்தது. தன்னிடம் ஓரளவு லெதர் இருந்தாலும் ஒவ்வொரு ஜோடியிலும் ஒரு ஷூவை மட்டுமே செய்து அதை பெஞ்சில் வைத்தான் தயா. அன்று இரவு இதனை யார் செய்கிறார்கள் என்பதை அறிய இருவரும் ஒரு கதவுக்கு பின் மறைந்து கொண்டு காத்திருந்தனர். அவர்கள் எதிர்பார்த்ததைப் போலவே இருவர் வந்தனர். வந்த இருவரும் அமைதியாக ஷூக்களை செய்து முடித்தனர். பின்பு சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொண்டு எந்த எதிர்பார்ப்புமின்றி விடிந்ததும் வெளியே சென்று விட்டனர். அவர்கள் இருவரும் உயரத்தில் மிகவும் குட்டியாக இருந்தார்கள். கிழிந்த ஆடைகளை அணிந்திருந்தார்கள். அந்த குட்டி தெய்வங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணினர் தயாவும் மாயாவும். மாயா தன் கைகளாலேயே புது ஆடைகளை தைத்தாள். தயா அவர்களுக்கு 2 ஜோடி ஷூக்களை செய்தான். எப்பவும் போல அதனை பெஞ்சில் வைத்துவிட்டு கதவுக்கு பின் மறைந்து கொண்டனர் இருவரும். அந்த இரு குட்டி தெய்வங்களும் வந்தனர். அந்த ஆடைகளையும் ஷூக்களையும் எடுத்து இருவரும் அணிந்து கொண்டு மகிழ்ச்சியில் நடனமாடினர். பின் கண் இமைப்பதற்குள் அங்கிருந்து 2 குட்டி தெய்வங்களும் வெளியே சென்று விட்டனர். ஒரு இறகு பறந்து வந்து அந்த பெஞ்சில் விழுந்தது. அதை எடுத்து பார்த்தனர் தயாவும் மாயாவும். என்றும் அன்புடன் வளமுடன் வாழ்க என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. அதன் பிறகு அந்த குட்டி தெய்வங்கள் வரவே இல்லை. இந்த உலகத்துல வாழறதுக்கு நல்ல மனசும் உழைப்பும் இருந்தா இறைவன் நம்மளை கைவிட மாட்டான். யார் மூலியமாவது உதவி செய்வான்றத இந்த கதை நமக்கு உணர்த்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.